ஹாய் MyV3Ads உறுப்பினர் எல்லாத்துக்கும் வணக்கம். MyV3Ads இது Deposit Scheme கிடையாது. நீதிபதி கேட்ட அதிரடி கேள்வி என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கம்பெனியோட நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி நமக்கு சாதகமான ஒரு விஷயம் இன்றைக்கி கோர்ட்டில் நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்கிறேன். கம்பெனியோட டைரக்டர்ஸ் 71 பேருக்கு இன்றைக்கி பெயில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் AB case வழக்குக்கு வந்திருக்கு. நம்ம கம்பெனியோட கேஸை விசாரிச்சுட்டு இருக்கிற ஜட்ஜ் தனபால் அவர்களோட பெஞ்சில் தான் விசாரணைக்கு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஹியரிங் பார்த்திங்கன்னா எப்பவும் நடக்கிறத விட இன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த ஆர்கியூமெண்ட் தான் போயிருக்கு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ ஆர்கியூமெண்ட் வச்சுருக்காங்க. இன்றைக்கி ஆர்கியூமெண்ட்டில் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம கோர்ட்டில் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாத்தையும் வந்து ஆச்சரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நடந்திருக்கு ஆர்கியூமெண்ட்டில். இப்போ வந்து ஹியரிங் ஸ்டார்ட் ஆனதையும் பிபி வந்து சொல்கிறாரு, சில விஷயங்களை முன் வைக்கிறாரு. அதுக்கு ஜட்ஜ் ஐயா வந்து என்ன சொல்கிறாருன்னா, what is crime அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்குறாரு. ரெண்டாவது வந்து Buds-Act எங்கே இந்த ஸ்கீமில் வருது அப்படிங்கிறத கேட்குறாரு. அதுக்கடுத்து வந்து what is allocation அப்படின்னு சொல்லியிருக்காரு. அலொகேஷன்னா குற்றம் எங்கே இங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறத கேட்குறாரு. சட்டத்துக்கு புறமான விஷயங்கள் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத ஜட்ஜு சார் கேட்குறாரு. அதுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்க பிபினால் பதில் எதுவும் சொல்ல முடியல. அப்போ நம்ம ஜட்ஜ் ஐயா என்ன சொல்கிறாருன்னா, Buds-Act அப்படிங்கிறது அன்ரெகுலேட்டட் Deposit Scheme, அதைத்தான் வந்து Buds-Actனு சொல்லுவோம். இதில் எங்கே Buds-Act scheme வந்துச்சு, இதில் வந்து கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதில் டெபாசிட் எங்கே இருக்குது, இதில் Buds-Act உள்ளே எப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம ஜட்ஜே வந்து கேட்குறாரு. மறுபடியும் சில விஷயங்களில் பிபி சொல்கிறாரு. ஆனால் இப்போ என்ன மணி லாண்ட்ரிங் அப்படின்னு சொல்லி நீங்கள் திருப்பி சொல்கிறீங்க, இதில் எங்கே மணி லாண்ட்ரிங் வந்துச்சு, மறுபடியும் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி பிபி சைட்லேருந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம ஜட்ஜஸ் கேட்குறாரு, எப்போ வழக்கு போடப்பட்டதுன்னு கேட்குறாரு. நம்ம அட்வொகேட் சொல்கிறாரு, ஜூனில் போட்டிருக்கு, ஜூனில் அதுக்கு முன்னாடி ஜனவரியில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க EOW கோயம்புத்தூர்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறமா வழக்கை வந்து மெட்ராஸ் EOWக்கு மாற்றி இப்போ வந்து திரும்ப கோயம்புத்தூர் EOWக்கு திருப்பி மாற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் ஜட்ஜு வந்து ரிப்பீட்டடாக அதே கொஷின் கேட்குறாரு, எங்கே Buds-Act வருது, மணி லாண்ட்ரிங் இதில் எங்கே இருக்குது, இதில் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அந்த கொஷினை கேட்டே தான் இருக்காரு. பிபினால் பதில் சொல்ல முடியல. ஃபைனலாக வந்து ஜட்ஜு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, இல்லை இல்லை இது வந்து வழக்கே தவறாக போடப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கூறியிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா இது வந்து full and full product selling system தான், எல்லோரும் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம் தான் இது. நிறையா இந்தியா ஃபுல்லாகவே நிறையா கம்பெனிஸ்லையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சிஸ்டம் இருக்கும், ப்ராடக்ட் செல்லிங் சிஸ்டம்லாம் இருக்கும். இதில் வந்துட்டு எந்த ஒரு Buds-Actஓ வேறு எந்த ஒரு இதுவும் உள்ளே என்ட்ரு ஆகாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது வந்து முழுக்க முழுக்க Purchaseing ஒன்லி தான் அப்படிங்கிறத ஜட்ஜே சொல்லியிருக்காருங்க. அதுக்கடுத்து ஆர்டர் பாஸ்ட் ஆன் 7th அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாரு. அதோட அதாவது வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆர்டர் பாஸ் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரி, உறுப்பினர்களே, வரக்கூடிய 7ஆம் தேதி நமக்கு சாதகமாக தீர்ப்பில் பெயில் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி, வணக்கம்.